உத்திரகோசமங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பழமையான கிராமம். ராமேஸ்வரத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த ஊர் சைவ சமயத்தில் மிக உயர்ந்த தலமா கருதப்படுது. உத்திரகோசமங்கை உலகிலேயே மிக பழமையான சிவன் கோவில்களில் ஒன்றாக நம்பப்படும் மங்களநாதர் கோவிலுக்காக புகழ்பெற்றது. இங்கிருக்கும் மரகத நடராஜர் மிகவும் புகழ்பெற்றது. மார்கழி மாத திருவாதிரை நாளில் மட்டுமே இங்கு வந்து ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். அந்த தரிசனமானது இன்று நடைபெற்றிருக்கு. இந்த அபூர்வ தரிசனத்துக்கான நாடு முழுவதிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு திரண்டு வருவாங்க. ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த சைவ பெருந்தகை மாணிக்க வாசகர் அவருடைய திருவாசகம் நூலில் முப்பத்தி எட்டு இடங்களில் இந்த தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். இந்த தலத்தின் தல மரமா வந்து இலந்தை கூறப்படுது. இந்த மரம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானதா கருதப்பட்டு இருக்கு. சங்க காலத்தில் இந்த ஊரானது இலவந்திகை பள்ளி அப்படின்னு அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் இது உத்தரகோசமங்கையா மாறியுள்ளதா வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. இந்த உத்திரகோசமங்கை ஊரின் பெயர் காரணம் என்னன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு ஆழ்ந்த ஆன்மீக பொருளை வந்து கொண்டிருக்கு. இந்த பெயர் மூன்று சொற்களின் சேர்க்கையா இருக்கு. உத்திர அப்படின்றது ரகசியத்தை கூறுது, கோசம் அப்படின்றது வேதங்களை குறிக்குது, மங்கை அப்படின்றது ஒரு பெண்ணை குறிக்குது. இந்த இடத்துலதான் சிவபெருமான் பார்வதிக்கு பிரபஞ்ச ரகசியத்தை வந்து உபதேசித்தார் அப்படின்னு நம்பப்படுது. இதனால இத்தலமானது ரகசிய உபதேச தலம் அப்படின்னு போற்றப்பட்டிருக்கு.